இந்த வீடியோவை வழங்குவோர் மையம் டாட் இன்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் நம்பர் ஒன் சேவை மையத்தை அணுகவும். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணுமா? இப்போ அது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஒரே கிளிக் மையம் டாட் இன். ஒரே கிளிக்ல FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பலாயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமா பார்த்துக்கலாம். உங்கள் வாழ்க்கை துணைக்கான தேடலை இனிதே தொடங்குங்கள்.
நம்ம உலகநாயகன் கமலஹாசன் தொகுத்து வழங்குற Bigg Boss season two இப்போ இறுதிக்கட்டத்தை நெருங்கிட்டு இருக்கு. ஆல்ரெடி எயிட்டி த்ரீ டேஸ் ஆக போகுது. பதினாறு கண்டஸ்டன்ஸோட ஸ்டார்ட் பண்ணி இந்த பிக் பாஸ் சீசனில் ஒவ்வொரு வீக்கும் ஒவ்வொருத்தராக எலிமினேட் ஆகி இப்போ எட்டு பேர் இருக்காங்க. அணைய போகிற விளக்கு தான் நல்லா பிரகாசமாக எரியும் அப்படின்ற மாதிரி இப்போ முடிய போகிற சமயத்தில் தான் பிக் பாஸ் ரொம்பவே விறுவிறுப்பாக போய்கிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த Bigg Boss season two start பண்ணப்ப நூறு நாட்கள் அப்படின்னு சொல்லி தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆனால் இப்போ அதில் ஒரு செமையான ட்விஸ்ட் இருக்குது. அது என்ன அப்படின்னா, இந்த Bigg Boss season two உடைய ஃபைனல் டேட் வந்து செப்டம்பர் இருபத்தி நான்கு வருது. அது ஒரு மண்டே அப்படின்றதுனால அன்னைக்கு ஃபைனல்ஸை நடத்த முடியாது அப்படின்றதுனால செப்டம்பர் தேர்ட்டி, அதாவது ஆறு நாட்கள் எக்ஸ்ட்ராவாக இந்த பிக் பாஸ் சீசன் டூவை எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறாங்க அப்படின்ற தகவல் தற்போது வெளியாகியிருக்கு. என்னதான் இந்த Bigg Boss season two Bigg Boss season one மாதிரி இல்லை அப்படின்னாலும் இப்போ இறுதிக்கட்டத்தை நெருங்கும் போது தான் ரொம்பவே சூடு பிடிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். நம்ம ஸ்டார்டிங்கில் ரொம்பவே ஸ்ட்ராங்கான கண்டஸ்டண்ட்டாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நினச்ச டேனியல், மகத், அதுக்கப்புறமா ஷாரிக் அப்படின்னு சொல்லி மூணு பேருமே எலிமினேட் ஆயிட்டாங்க. இந்த சமயத்தில் பெருக்கத்திலே ரொம்பவே ஸ்ட்ராங்கான கண்டஸ்டன்ட் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ரித்விகா, யாஷிகா, அதுக்கப்புறமா மும்தாஜ் இவங்க மூணு பேருமே சொல்லலாம். இவங்க மூணு பேரில் யாருக்கு அதிகமான சப்போர்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ரித்விகா, அதுக்கப்புறமா மும்தாஜ் இவங்க ரெண்டு பேருக்கு தான் அதிகமான ஃபேன் சப்போர்ட் இருக்கு. ஸோ இவங்க ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தர் தான் இந்த Bigg Boss season two title அடிப்பாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. இன்னொரு பக்கம் பார்த்தா ஐஸ்வர்யா, அதுக்கப்புறமா சென்ட்ரான் இவங்களுக்குமே அதிகமான ஃபேன் சப்போர்ட் இருக்கு. ஆனால் ரித்விகா, அதுக்கப்புறமா மும்தாஜ் அளவுக்கு ஃபேன் சப்போர்ட் இருக்கா அப்படின்னா அது சந்தேகம்தான். சரி, இந்த பிக் பாஸ் சீசன் டூவை இப்போ ஆறு நாள் எக்ஸ்டெண்ட் பண்ண போறாங்க. அதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு, அது மட்டும் இல்லாமல் இந்த Bigg Boss season two title யார் அடிப்பாங்க அப்படின்றத பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.